நெரிசலை கட்டுப்படுத்த திருச்செங்கோடு நகரைச் சுற்றி சுற்றுவட்டச் சாலை அமைக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. அரசு பொறியியல் மற்றும் கலைக் கல்லூரிகளை உருவாக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது.
வாகன நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு திருச்செங்கோடு தொகுதிக்கு சுற்றுவட்ட பாதை கட்டாயம் தேவை. எனவே இந்த அரசு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
ஆனால் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இன்றைக்கு திருச்செங்கோடு நகரத்தையும் தோக்கவாடியும் இணைக்கின்ற சாலை அகலப்படுத்துவதற்காக நான் கேட்டதற்கிணங்க 40 கோடி ரூபாய் மதிப்பிலே அதற்கான உத்தரவை பிறப்பித்து ஒப்பந்தம் கோரப்பட்டு இன்றைக்கு பணிகள் துவங்க இருக்கிறது. திருச்செங்கோடு மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செங்கோடு புறவழிச்சாலை முதல் கட்டம் சங்ககிரி சாலையிலிருந்து சேலம் சாலையை தாண்டி ராசிபுரம் சாலையை இணைப்பது, அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிபுரம் சாலையிலிருந்து நாமக்கல் சாலை, வேலூர் சாலை, கொக்கராயன்பேட்டை சாலை தாண்டி பள்ளிப்பாளையம் சாலை அதை இணைக்கின்ற பகுதி, அதுல நில எடுப்பு முடிந்து விட்டது. ஒரே ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரர் மட்டும் தோக்கவாடிக்கு பக்கத்திலே கொடுக்காமல் இருக்கின்றார். அதையும் நாங்கள் நேராக பேசி இருக்கின்றோம். அதுவும் இந்த வாரத்திலே முடிந்துவிடும். அதனால் எனக்கு அந்த இரண்டாவது கட்ட பகுதியும் அந்த புறவழிச்சாலையை இந்த ஆண்டு நிதி ஒதுக்கி அதை ஆரம்பித்து நடத்துவதற்கு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதிலே மூன்றாவது பகுதி தோக்கவாடி பள்ளிப்பாளையம் சாலையிலிருந்து சங்ககிரி சாலை பால்மடையிலிருந்து தான் அந்த ரோடு ஆரம்பிக்குது. திருப்பி பால்மடையோடு சேர்த்தோம்னா தான் முழு வட்டம் வரும். அப்ப பால்மடையோடு சேர்த்துவதற்கு அந்த பணியை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் இன்றைக்கு உங்களுடைய கவனத்திற்கு இந்த நேரத்திலே கொண்டு வருகிறேன். அதே போல திருச்செங்கோட்டிலிருந்து அரியானூர், நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டம் ரெண்டை இணைக்கின்ற சாலை, அதை நால்வழி சாலையாக மாற்ற வேண்டும். நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை, திருச்செங்கோடு வாழரைக்கேட்டிலிருந்து அங்கே லக்காபுரம் வரை செல்லக்கூடிய சாலை, அந்த சாலையையும் நால்வழி சாலையாக நீங்கள் மாற்ற வேண்டும். அதனால கோழிக்கால் நத்தத்திலிருந்து வைகுந்தத்துக்கு போடுகிற அந்த சாலையை நீங்கள் சட்டமன்றத்திலே உறுதி கொடுத்தது போல அதை போட்டு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.